இப்போ நமக்கு அரிப்பு இருக்கு, தோல்ல ஒரு வியாதி ஏற்படுதுன்னு சொன்னா நம்ம உள்ளுக்கு மருந்துகள் சாப்பிடுவது அவசியம். என்னன்னு சொன்னா நம்ம பிளட்டு கெட்டு போயிருக்கும், பிளட்டுல ஏதோ ஒரு விதமான கிருமி இருக்கும், ஒரு இன்ஃபெக்ஷன் வரக்க போகுதான் நமக்கு தோல் வியாதிகள் பெரும்பாலும் ஏற்படுது. ஸோ இப்போ நீங்க சொல்லக்கூடிய அறிகுறிகள் பார்க்கும்போது psoriasis மாதிரி தெரியுதுங்கம்மா, சரிங்களா? இப்போ psoriasisக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காலம் தாமதம் படுத்த படுத்த அந்த பிரச்சனையுடைய அளவு அந்த உடல் முழுவதும் பரவ ஆரம்பிச்சிரும். ஸோ உடல் முழுவதும் இந்த தோல் தோல் உரியறது வந்துடும், அந்த ரவை மாதிரி கொட்டுறது, பொடுகு மாதிரி கொட்டுறது, இந்த நிலைகள் ஏற்படும். ஸோ இதற்கு நம்ம முறையா நம்ம இதை கையாளணும் அப்படின்னு சொன்னா முதல்ல மூலிகை மருந்துகள் உள்ளுக்கும் எடுத்துக்கிட்டே நம்ம வெளிப்புற சிகிச்சைகள் பண்ணிக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஸோ வெளியே பூசக்கூடிய தைலங்களும் சரி, அதுவே உள்ளுக்கு கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகளும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆர்ஜிஆர் மருத்துவமனையில psoriasis பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வானது கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ psoriasis அப்படின்னு சொன்னாலே இந்த வியாதியினுடைய தன்மை பார்த்துட்டு பெரும்பாலும் வந்து இது சரியே ஆகாதுன்னு நிறைய பேர் பயமுறுத்திடுவாங்க. ஸோ psoriasis சொல்லிட்டு, ஸோ அதனால அதற்கான தோல் வியாதிகள்லயே முக்கியமா இந்த psoriasis பிரச்சனை ஃபர்ஸ்ட் யாருக்கும் பரவாது. ஸோ இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால பயப்படாம நம்ம என்ன பண்ணலாம், மூலிகை மருந்துகள் தாராளமா எடுத்துக்கலாம்.